செல்லங்களா வந்துட்டீங்களா? ஹாய் செல்லங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இந்த நாளுக்கு உண்டான கதைக்குள்ள போயிடலாமா? ஒரு காட்டுல அணிலும் நாயும் நண்பர்களாக இருந்தது செல்லமே. இந்த அணிலும் நாயும் விளையாடும் பொழுதெல்லாம் அணில் எப்பொழுதும் ஜெயிக்கும், ஆனா நாய் எப்பொழுதுமே தோத்து போயிரும். இதுதான் வழக்கமா இருந்துச்சு. இதனால நாய்க்கு தான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டது. நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று அடிக்கடி நினைத்து சோர்ந்து போனது. ஒரு நாள் காட்டில் மேகம் கருத்தது. டமால் டமால் என்று இடி இடித்தது. பளிச் பளிச் என்று மின்னல் வெட்டியது. இதனை பார்த்து பயந்து அங்கும் இங்கும் ஓடிய அணில் ஒரு குளத்திற்குள் தவறி விழுந்து விட்டது. தண்ணீருக்குள் தத்தளித்த அணில் என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க என்று கத்தியது. இதனை பார்த்த நாய் உடனடியாக குளத்திற்குள் குதித்து அணிலை காப்பாற்றியது. அப்பொழுதுதான் தனக்கு தண்ணீரில் நீந்தும் திறமை இருக்கிறது என நாய் உணர்ந்தது செல்லமே. அன்று முதல் அது நீருக்குள் தவறி விழுந்து உயிருக்கு போராடும் அநேக விலங்குகளை காப்பாற்ற தொடங்கியது. அது மட்டுமா செல்லம், நீருக்குள் தவறி விழுந்து உயிருக்கு போராடும் விலங்குகளை காப்பாற்றும் ஒரு ரெஸ்கியூ டீம் அமைத்து அதற்கு தலைமையும் தாங்கி காட்டின் மிகப்பெரிய விருதான காட்டு வீரன் பட்டத்தையும் சிங்கராஜாவிடம் இருந்து வாங்கியது இந்த அழகு நாய். அன்பு செல்லமே, கதையை பாத்தீங்களா செல்லங்களா? பாத்தியா, இந்த நாய்கிட்ட டேலண்ட் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுச்சு செல்லங்களா? அது ரொம்ப சோர்ந்து போய் காணப்பட்டுச்சு செல்லங்களா. ஆனா அதோடைய ஃப்ரெண்டான அணிலுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பாத்தியா, அந்த தண்ணிக்குள்ளார விழுந்து அது என்ன பண்ணுச்சு, நாயி அணில காப்பாத்துச்சு செல்லங்களா. இதே போலதான் என் அன்பு செல்லமே, உங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும் செல்லங்களா. நீங்க நினைச்சுக்கலாம், நான் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, நான் வந்து ஒரு யூஸ்லெஸ் ஃபெல்லோ, நான் வந்து வேஸ்ட்டு, பிறந்ததே வேஸ்ட்டு, என்ன பண்ண போறேன் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கலாம் அன்பு செல்லமே. அப்படி கிடையாது. ஏசப்பானால படைக்கப்பட்ட நீங்க ஒவ்வொருத்தரும் ரொம்ப விசேஷமானவங்க என் அன்பு செல்லமே.
உங்ககிட்ட ஒரு ஒரு டேலண்ட் ஏசப்பா கண்டிப்பா வச்சிருப்பாரு செல்லங்களா. அந்த டேலண்ட்டை என்னன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். சரி அன்பு செல்லமே, அதை கண்டுபிடிச்சு நீங்க என்ன பண்ணணும்? அதை நீங்க மேம்படுத்தணும். பாத்தியா, இந்த நாய் என்ன செல்லம் பண்ணுச்சு? அந்த தண்ணிக்குள்ளார விழுந்து இந்த அணில காப்பாத்தின உடனே நாய் என்ன பண்ணுது? வாவ், என்கிட்ட நீந்துற தன்மை இருக்கா அப்படின்னு சொல்லி என்ன ஆச்சு? நாய் ஒரு ரெஸ்கியூ டீமுக்கே தலைவனா மாறிடுச்சு. அப்புறம் என்னாச்சு? அந்த காட்டுல உள்ள சிங்கராஜா நாய்க்கு என்ன பட்டம் வச்சாரு? ஆஹ் சூப்பர்ல. அதே போலதான் என் அன்பு செல்லமே, உன்கிட்ட உள்ள டேலண்ட் என்னன்னு நீ கண்டுபிடிக்கும் போது உனக்கும் இந்த மாதிரி பேரும் புகழும் கிடைக்கும். சரியா செல்லங்களா? நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்திலையும் கூடியும் இதுக்கு ஒரு அழகான வசனம் இருக்கு செல்லங்களா. என்ன தெரியுமா? நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். பாத்தியா, எவ்வளவு வண்டர்ஃபுல்லான வசனம் நம்ம ஏசப்பா நமக்கு தந்திருக்காங்க. நம்ம பிரமிக்கத்தக்க அப்படியே ஆச்சரியப்படுற மாதிரி நம்மள உண்டாக்கி இருக்காரு செல்லங்களா. அதனால நீ என்னைக்கும் இந்த மாதிரி நினைச்சு சோர்ந்து போயிடாத. சரியா அன்பு செல்லமே? அக்கா கூட சேர்ந்து இந்த வசனத்தை சொல்றியா தங்கம்? வாங்க சொல்லலாம், சொல்லுங்க பாப்போம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். மறுபடியும் ஒருக்கா சொல்லு செல்லம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். சூப்பரா இருக்கா? இந்த வசனம் படிக்கும் போது உன் இருதயத்துல ஒரே ஜாலி ஜாலியா இருக்கா? ஆமா செல்லம், நம்ம ஏசப்பா நம்மள ஆச்சரியமா உண்டாக்கி இருக்காரு செல்லம். அதனால உன்னுடைய டேலண்ட் என்னன்னு இன்னைக்கே நீ கண்டுபிடிச்சிரு. சரியா? நம்ம என்னென்னலாம் பண்ணிருக்கோம், என்னென்ன சாகசங்கள் எல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க கண்டுபிடிங்க. சரியா செல்லங்களா? கண்டுபிடிச்சிட்டு அக்கா கிட்ட சொல்ல மறந்துடாதீங்க. அக்காவோட இந்த கதை பக்கத்துல கீழே காமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, அங்க நீங்க அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க செல்லம். அப்பதான் அக்காவுக்கு ஜாலி ஜாலியா இருக்கும். சரியா செல்லங்களா? இந்த வசனம் எங்க இருக்குன்னா சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினாலு. சூப்பர் செல்லங்களா. இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்க. உங்க மம்மி டாடி கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு நீ ஆச்சரியமா அப்படியே அதிசயப்படுற மாதிரி உன்னை ஏசப்பா படைச்சிருக்காங்களா? உன்னை படைச்ச அந்த ஏசப்பாக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் thanks சொல்லிட்டு போய் படுத்து தூங்குங்க. சரியா சொல்லுங்களா? அக்கா மறுபடியும் நாளைக்கு நைட் உங்களை பார்க்க வரேன். Bye, good night my dear.